Hello viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் ஒரு ஹாப்பியான நியூஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தங்க நகை கடனுக்கு rbi ஒன்பது புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ரூல்ஸ் கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு திருப்தியே இல்லை. இதை எப்படியாவது திரும்ப மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு rbi கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம மக்கள் கேட்ட மாதிரி rbi இப்போ புது ரூல்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த ரூல்ஸ் என்னென்ன, அது நமக்கு சாதகமா பாதகமா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா, முன்னாடி நகை கடன் வாங்குறதுக்கு ரசீது கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நமக்கு ரசீதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கடன் வாங்கும் பொழுது இந்த நகை என்னுடையதான் அப்படின்றத ஒரு சுய அறிவிப்பு, அதாவது டிக்ளரேஷன் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரெண்டரை லட்சம் வரையிலான தங்க நகை கடனுக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பத்து பர்சன்ட் வந்து அதிகமா வச்சு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கொடுக்கறதுக்கு சொல்லியிருக்காங்க. அது போல ரெண்டரை லட்சம்ல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் எண்பது பர்சன்ட்டும், அஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கவங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டும் கடன் மதிப்பு நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ரெண்டரை லட்சம் வரைக்கும் கடன் வாங்குறவங்களுக்கு கடனை திருப்பி தர மாதிரியான திறன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தகுதி மதிப்பீடு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, இப்போ உங்களுக்கு அஞ்சு லட்சம் நகை கடன் தேவைப்படுதுன்னா அஞ்சு லட்சமா மொத்தமா வாங்காம ரெண்டரை ரெண்டு லட்சமா உங்க அக்கௌண்ட்ல ரெண்டரை லட்சமோ, உங்க ஒய்ஃபோடைய அக்கௌண்ட்ல ரெண்டரை லட்சமோ, இல்லைன்னா வேற வேற பேங்க்ல ரெண்டரை லட்சமும் நீங்க வாங்கிக்கலாம். அப்படி வாங்கும்போது இப்போ உங்களுக்கு நகை கட்ட முடியுமா அப்படின்ற தகுதி மதிப்பீடு வந்து தேவைப்படாது. அதே மாதிரி இப்போ நகை கடன் நம்ம வாங்கிட்டு ஒரு வருஷத்துல மொத்தமா கட்டிட்டு தான் நம்ம நகை கடனை திருப்பணும்னு சொல்லியிருந்தாங்களே, அது எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஒருவேளை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கான அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நான் சொன்ன விதிமுறைகள்லாம் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்கு ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும். ஏன்னா கடும் எதிர்ப்புக்கு அப்புறமா தங்க நகை கடனுக்கான விதிமுறைகளை மாற்றி rbi இப்போ வந்து புதுசா வந்து வெளியிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது நமக்கு ஓரளவுக்கு சாதகமா இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.